ஏய், இன்றைக்கி ஸ்கூல் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு தானே நம்ம சேனலுக்குள்ளே வந்து பார்க்குறீங்க. இருங்க இருங்க இருங்க, சொல்கிறேன், அவசரப்படாதீங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். நல்ல செய்தியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான மழை பெஞ்சுது. நம்ம மாவட்ட ஆட்சியாளர் என்ன சொல்லிட்டாருன்னா, கண்டிப்பாக பள்ளிகள் வழக்கம் போல் செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நைட்டு ஃபுல்லாக பயங்கரமான மழை. நீங்கள் தூங்கின்னு இருக்கும்போது பயங்கரமான மழை பெஞ்சுது. நியூஸ்லாம் போய் பாருங்கள், சரியான மழை அடிச்சுது. ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, மாவட்ட ஆட்சியாளர் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சென்னை மாவட்டத்தில் இருக்கிற பள்ளிகளுக்கு எல்லாம் விடுமுறை அளிக்க சொல்லிட்டார் மாவட்ட ஆட்சியாளர். அதனால் இன்றைக்கி உங்களுக்கு லீவு, என்ஜாய் பண்ணுங்கள். ஏய் ஜாலி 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 ஜாலி.